ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிட்டு மண்டல பூஜைக்கு முத நாள் வந்து குத்து விளக்கு பூஜை வச்சுருந்தாங்க. அதுவும் ஆடி வெள்ளியாக வரும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்காக நாங்கள் எங்கள் ஊருக்கு போயிருந்தோம். நாங்கள் வந்து ஜாக்கெட் பிட்டு, கண்ணாடி வளையல், மஞ்சள் கயிறு, அப்புறம் பூவு, குங்குமம், மஞ்சள் இது எல்லாமே நாங்கள் வந்து குத்து விளக்கு பூஜை பண்ணவங்களுக்கு கொடுத்தோம். கோயிலில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு பொருள் வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து இந்த பொருள்லாம் கொடுத்தோம். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி கலரில் சேலை கட்டிட்டு வரவும் எங்களை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நிற்க சொன்னாங்க. ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்புறம் வீடியோலாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து விளக்கு பூஜை பண்ணுற இடத்துல உட்கார போயிட்டோம். பின்னாடி நடந்து போகிறாங்கள மஞ்சள் கலர் சேலை கட்டி, அது வந்து கோயிலேருந்து அவங்களாம் குரூப்பாக வந்து எடுத்திருந்தாங்க. எங்கள் சித்தி சொன்னாங்க, நான் வந்து சேலை எடுத்து தர்றேன், எல்லோரும் வந்து ஒரே கலரில் கட்டிட்டு போவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் சித்தியும் சித்தப்பாவும் இந்த சேலை வந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. இந்த கலர் வந்து எங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி கட்டிட்டு போயிருந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வரும், அவ்வளோதான். ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ விளக்கு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி கோயில் முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு விளக்கை வந்து வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு குத்து விளக்கு பூஜை வந்து பண்ணுங்க அப்படி சொன்னாங்க. அதுக்காக நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக கோயில் முன்னாடி நின்றுட்டு இருந்தோம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குத்து விளக்கு பூஜையை வந்து ஆரம்பிக்கணும். இப்போ வந்து விளக்கு பூஜை பண்ணுற இடத்துல எல்லோரும் வந்து உட்காந்துட்டோம். நாங்கள் எல்லோரும் வந்து ஒரே இடத்துல உட்காரலாம் அப்படின்னு நினச்சோம். கொஞ்சம் லேட்டாக வந்தனால இடமும் நமக்கு கிடைக்கல. சரி இருக்கிற இடத்துல வந்து உட்காந்துருவோன்னே எங்கள் அக்கா, எங்கள் சித்தி, எங்கள் அத்தை இவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்க. அப்புறம் நான், சுகன்யா, அப்புறம் வனிதா, அப்புறம் இவங்கெல்லாம் வந்து நாங்கள் இந்த சைடு வந்து உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு இப்போ பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த பொருளை வந்து முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உட்காரணும்னு நானும் எங்கள் அத்தையும் வந்து எந்திரிச்சு வந்து ஜாக்கெட் பிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வச்சு கொடுத்தோம். எல்லாருமே அந்த இடத்துல விளக்கு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்கவுங்க என்னென்ன பொருள் வந்து கொடுக்கணுமோ அதெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்த பொருளை வந்து கொடுத்தோம். அப்புறம் இந்த பக்கம் வந்து மாமா, என் மணி எல்லாருமே வந்து அவங்க வாங்கிட்டு வந்த பொருள், அதாவது பத்தி, சூடம், திரி பாக்கெட்டு இந்த மாதிரிலாம் வந்து அவங்க கொடுத்துட்ருந்தாங்க. எல்லா பொருளையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே நாங்கள் வரிசையாக வந்து எல்லாருக்கும் கொடுத்தோம். ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்த ஜாக்கெட் வந்து கரெக்டாக எல்லாருக்கும் போகணும். அதனால் கரெக்டாக வந்து நம்ம பார்த்து வந்து கொடுக்கணும். அப்புறம் குங்குமம், மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து நிறையா பேர் வந்து கொடுத்தாங்க. அதான் அவங்கவுங்க என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்தாங்களோ அது எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜையில் உட்காந்தோம்னா தான் பூஜை பண்ணுறதுக்கும் இந்த பொருளை வச்சு நம்ம செய்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் உட்கார இடத்துல வந்து சோனியா வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிருச்சு.
ஏன்னா
நான் வந்து அந்த பொருள்லாம் கொடுத்துட்டு வர்றதுக்குள்ளேயும் ரெடி பண்ணி வச்சாதான் நானும் வந்து விளக்கு பூஜையில் கரெக்டாக வந்து கலந்துக்கிற முடியும். அதனால் சொல்லிட்டு போயிருந்தேன். அது கரெக்டாக எல்லாமே செஞ்சு எனக்காக வச்சுருந்துச்சு. அப்புறம் மஞ்சள் கயிறு வந்து கொடுத்துட்ருந்தாங்க. மஞ்சள் கயிறை வந்து குத்து விளக்குல வந்து நம்ம வந்து கட்டி விட்டு அதை வந்து பூ வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணணும். இப்போ நான் வந்து எல்லாமே கொடுத்துட்டு என்னோடய இடத்துல வந்து நானும் வந்து உட்காந்துட்டேன். இந்த மாதிரி வந்து நீங்களும் கோயில்களில் இந்த மாதிரி குத்து விளக்கு பூஜை பண்ணும் போதெல்லாம் ஏதாவது பொருள்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு வந்து எனக்கு வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் கோயிலேருந்து ஒரு விளக்கும் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லா கோயில்லையுமே வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் மாதிரி வந்து கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து விளக்கு வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த விளக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து கணபதி பூஜை வந்து ஃபஸ்ட்டு வந்து பண்ணணும். விளக்கு பூஜையில் வந்து அவங்க சொல்லி கொடுத்தது அந்த மந்திரம்லாம் வந்து ரெண்டு ரெண்டு தடவை வந்து சொன்னாங்க. ஒரு தடவை உங்களுக்கு புரியலை அப்படின்னா நீங்கள் அடுத்த தடவை வந்து கரெக்டாக வந்து சொல்லிடுங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு மந்திரத்தையும் கரெக்டாக வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து விளக்குக்கு தேவையான எண்ணெயெல்லாம் நமக்கு வந்து ரெடியாக ஊற்றிட்டு வந்து போயிட்டாங்க. கணபதி பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நிதானமாக நிறுத்தி நல்லா வந்து பண்ணோம். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. இப்போ ஒவ்வொரு பூஜைக்கும் அவங்க என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக செஞ்சோம்னாலே அதுக்குள்ளே பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ விளக்கு பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது மஞ்சள் குங்குமம்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. பூஜை பண்ணப்போ குங்கும அர்ச்சனைலாம் பண்ணணும்ல நம்ம, அதுக்காக வந்து அதெல்லாம் வந்து நிறையாவே வந்து கொடுப்பாங்க. பூக்களால், அச்சதையால், அப்புறம் குங்குமத்தால் நம்ம வந்து அர்ச்சனை வந்து அடுத்தடுத்து வந்து பண்ணணும். இந்த உட்காந்துருக்காங்களே இந்த ஐயர் தான் வந்து விளக்கு பூஜையை வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்தாங்க. ரொம்ப வந்து நல்லா இருந்துச்சு. ஏன்னா மந்திரம் வந்து யார் வாயிலையும் வரலை அப்படின்னா நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கன்ட்டு சுருக்கமாகவும் வந்து ஒவ்வொரு மந்திரம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொல்கிறதே சொல்லுங்கள் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே நாங்கள் எல்லாருமே அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத கேட்டு கரெக்டாக வந்து அந்த பூஜையை வந்து நாங்கள் பண்ணி முடித்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி குத்து விளக்கு பூஜை வந்து நடந்ததே கிடையாது. இதுதான் மொதல் தடவை குத்து விளக்கு பூஜைன்னு நடந்திருக்கு. அதான் நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட ஏற்கனவே, எங்கள் ஊரில் திருவிழான்னு வந்து அவ்வளோவா நடக்காது. இந்த ஒரு பை கொடுக்குறாங்க பார்த்திங்களா, அந்த பையில் வந்து நிறையா திங்ஸ் வந்து வச்சு கொடுத்தாங்க. கண்ணாடி, சீப்பு, பொட்டு, வளையல், அப்புறம் திரி வந்து நம்ம தூண்டுவோம்ல ஒரு கம்பி, அந்த கம்பி எல்லாமே வந்து அதில் வந்து வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸ்வீட் காரம் அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே வச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து கணபதி பூஜை வந்து நல்லபடியாக முடித்து கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் குத்து விளக்கு பூஜை வந்து பண்ணணும். எப்பயுமே நம்ம சாமிக்கு வந்து அந்த இடத்துல ஒரு பத்தியோ சூடமோ வந்து எடுக்கும் போது வாயால் அந்த கவரை பிச்சு எடுக்காமல் ஒரு சிசர் வந்து நம்ம கையில் கொண்டு போயிடணும். கொண்டு போயிட்டு அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா நல்லது. அந்த மாதிரி தான் நாங்களும் வந்து கையில் சிசர்லாம் வந்து கையில் கொண்டு போயிருந்தோம். கொண்டு போயிட்டு இப்போ கணபதி பூஜைலாம் முடிஞ்சிட்டு இப்போ குத்து விளக்கு பூஜைக்கு வந்து நம்ம ரெடி ஆகிட்ருக்குறோம். இது வந்து வளையல் வந்து கொடுத்தாங்க. நிறையா வளையல் வாங்கியிருந்தாங்க. மிச்சம் இருக்க வளையல்லாம் ரெண்டு ரெண்டு வளையலாக எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இப்போ வந்து விளக்கு வந்து ஏற்றிட்டோம். குத்து விளக்கு பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். குத்து விளக்கு பூஜையும் நாங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன விளக்கா அழகாக வந்து கொண்டு வந்திருந்தோம். பெரிய விளக்கு எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து உட்காந்து பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விளக்கு வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு மேலே வந்து அந்த விளக்கு இருந்தால் கஷ்டமாக இருக்கும். அதனால் கரெக்டான அளவில் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். இந்த மாதிரி தான் எங்கள் ஊரில் குத்து விளக்கு பூஜை பண்ணோம்னு சொல்லவும் எங்கள் அக்காவங்களாம் வந்து ரொம்ப ஆசையாக வந்து கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து சுத்தமாக திருவிழாவே வந்து நடக்காது. ஏன்னா அந்தந்த ஏரியாவில் சின்ன சின்ன கோயில் இருக்கும். அவங்கவுங்க வந்து அதை வந்து கும்பிட்டுக்குருவாங்க. முதல் முதலாக அந்த குத்து விளக்கு பூஜை நடந்தது எப்படா வரும் அப்படின்னு காத்துக்கிட்டே இருந்தோம். அதுவும் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில பண்ணும்போது ரொம்பவே வந்து விசேஷமாக இருக்கும். அப்படியே நான் கோயிலில் போய் அந்த பூஜை பண்ண முடியலை அப்படின்னாலுமே நான் கண்டிப்பாக நான் வீட்டில் வந்து இந்த விளக்கு பூஜையை நான் வந்து பண்ணிடுவேன். ஆடி மாதம் குத்து விளக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. பண்ணாதவங்க வெள்ளிக்கிழமை பார்த்து நீங்கள் வந்து குத்து விளக்கு பூஜை வந்து பண்ணுங்கள். நாங்கள் வந்து கோயிலில் போய் நல்லபடியாக அந்த பூஜையை வந்து நாங்கள் பண்ணிட்டு வந்துட்டோம். அது வந்து மனசுக்கு ரொம்பவே வந்து திருப்தியாக இருந்துச்சு. எங்கள் அம்மா வீட்டு பக்கம் வந்து கோயில் திருவிழாவில் அடிக்கடி வந்து குத்து விளக்கு பூஜையெல்லாம் வந்து வைப்பாங்க. அங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இருந்தாலும் எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி முதல் முதலாக வந்து திருவிழா நடத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குத்து விளக்கு பூஜை வச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதே மாதிரி வருஷம் வருஷம் அவங்க வந்து பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி திருவிழாக்கள் வந்து எங்கள் ஊரில் நடந்ததே கிடையாதா. அதனால் வந்து இதை பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படா அந்த பூஜை வரும்னு நாங்கள் வந்து வெயிட் பண்ணி நாங்கள் வந்து அந்த பூஜையை வந்து நாங்கள் வந்து பண்ணினோம். அது எங்கள் ஃபேமிலியோடு சேர்த்து எல்லோரும் பண்ணோமா, நீ வந்து வருஷம் வருஷம் வச்சாங்கன்னா நம்ம எல்லோரும் வந்து பண்ணுவோம், இதே மாதிரியே குரூப் சாரி மாதிரிலாம் எடுத்து வந்து கட்டிட்டு வந்து பண்ணுவோம் அப்படின்ட்டு ரொம்ப ஆசையாக நாங்கள் வந்து பேசி வச்சுருந்தோம். எங்கள் ஊரில் நடந்த அந்த குத்து விளக்கு பூஜை வந்து உங்களுக்கெலாம் பிடிச்சிருக்கான்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் வந்து பிடிக்கும். ஏன்னா குத்து விளக்கு பூஜை வந்து நிறையா பேர் வந்து கலந்துருப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். விளக்கு பூஜை நடந்துகிட்ருக்கும் போதே விளக்கோட பாதத்தில் வந்து நீங்கள் அணிஞ்சிருக்க தங்கம், அப்புறம் வெள்ளி இந்த மாதிரி பொருளை வந்து நீங்கள் விளக்கோட பாதத்தில் வச்சு நீங்கள் கும்பிட்டுக்கோங்க, அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்களும் கையில் இருக்க மோதிரம் இதெல்லாம் வந்து தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாதத்தில் வச்சு நீங்கள் வந்து கும்பிடுங்க, அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது, தங்கம் வெள்ளி இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா சேரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் அதே மாதிரி எங்கள் கையில் இருக்கிற மோதிரம் இந்த மாதிரிலாம் வந்து தண்ணி எடுத்து லைட்டாக அலசிட்டு நாங்கள் வச்சு அர்ச்சனை பண்ணி நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். குத்து விளக்கு பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கும் போது முடிய போகிற நேரத்தில் வந்து தேங்காய் வந்து எல்லார் தேங்காயுமே எடுத்து உடச்சாங்க. உடச்சிட்டு பூஜை வந்து நல்லபடியாக வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அதுக்கு பத்தி, சூடம், சாம்பிராணி எல்லாமே நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ அதே மாதிரி விளக்குக்கு வந்து அதே மாதிரி நம்ம எல்லாமே காமிக்கணும்.
தீபம் தூபம் எல்லாமே வந்து நம்ம வந்து காமிச்சிட்டு நல்லபடியாக விளக்கு பூஜை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து குத்து விளக்கு ஃபுல்லாமே வந்து ஆரத்தி வந்து எடுக்கிறாங்க. கண் திருஷ்டிக்காக ஆரத்தி வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்லேயும் போய் எல்லாரும் நின்று குத்து விளக்க பொருத்திட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போகும்போது ஆரத்தி எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்க, திருஷ்டி படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்தபடியே நாங்களும் வீட்டுக்குள்ளே போகிறப்ப திருஷ்டி எடுத்துகிட்டு தான் போயிருந்தோம். இந்த மாதிரி எல்லா விளக்குக்குமே வந்து திருஷ்டி சுற்றி போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கிட்ட கோயில்லேயும் இது மாதிரி செஞ்சுருக்காங்களா அப்படின்னு வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள் கமெண்டில். உங்கள் பக்கத்தில் பெரியவங்க அல்லது உங்கள் கணவன் இவங்க காலில் விழுந்து நீங்கள் குங்குமம் வந்து வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி நாங்களும் வந்து எல்லோரும் வந்து அவங்கவுங்க கணவரோட காலில் வந்து விழுந்து குங்குமம் வந்து நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட வர சொல்லியிருந்தாங்க. சாமி கும்பிட போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்து விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி வரணும். சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து கிளம்பணும். இப்போ நாங்கள் வந்து நின்றுட்டுருக்கும் போது நிறையா பேர், அதாவது வயசான சுமங்கலிகள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க காலில் விழுந்து எல்லாருமே கும்பிட்டு குங்குமம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப வயசாகி இருக்கிறனால நீங்களும் அதே மாதிரி தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்ட்டு மனசார வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து வந்து நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருமே அவங்க காலில் வந்து விழுந்து குங்குமம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் போயிட்டு காலில் விழுந்து குங்குமம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சாமி வந்து கும்பிட்டு கோயிலை சுற்றி வந்தோம். விளக்கு பூஜை பண்ணிகிட்ருக்கும் போதுமே வந்து பண்ணி முடித்தோடனேயுமே அங்கேயும் வந்து நிறையா பேர் வந்து குங்குமம்லாம் வந்து பூசி விட்டுருந்தாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம விழுந்து கும்பிட்றது உண்மையிலே நமக்கு ரொம்ப நல்ல ஒரு ஆசீர்வாதம் தான். அது மாதிரி நம்ம விழுந்து குங்குமம் வந்து வாங்கிக்கிறணும். வரலட்சுமி பூஜைக்கெலாம் வீட்டில் வந்து நம்ம அப்படி தான் செய்வோம். நம்மளோட பெரியவங்க காலில் வந்து விழுந்து கும்பிடுவோம். நம்ம காலில் வந்து நம்மளோட சின்னவங்களாம் நம்ம காலில் விழுந்து குங்குமம் வந்து வாங்கிக்கிடுவாங்க. அப்படித்தான் வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ வந்து கோயிலை சுற்றி வருவோம். கோயிலை சுற்றி வரும்போதும் பாருங்கள், ஒரு வயசான பாட்டி நிற்கிறாங்க. அவங்க கால்லேயும் வந்து எல்லாருமே விழுந்து விழுந்து குங்குமம் வாங்கிட்டு தான் போகிறாங்க. நாங்கள் வந்து இப்போ கோயிலை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் விளக்க நம்ம வந்து எடுத்து வைக்கணும். விளக்குலாம் எரிஞ்சிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் வந்து விளக்கெலாம் எடுத்து வச்சுருந்தோம். அந்த விளக்கு எடுக்கும் போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த இலையில வந்து அரிசி வச்சு நம்ம குத்து விளக்கு வச்சு சாமி கும்பிட்டோம்ல, அந்த அரிசியை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சமையல் பண்ணும் போது அந்த அரிசியை சேர்த்து வச்சு நீங்கள் சமைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து அந்த இலையில இருக்க அரிசியை எடுத்துகிட்டு பூ இதெல்லாம் வந்து வச்சுட்டு ஒரு தட்டில் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். பக்கத்தில் வீடு இருந்தால் நீங்கள் வந்து விளக்க வந்து மலை ஏற்றாம கொண்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. தூரமாக இருந்தால் நீங்கள் மலை ஏற்றிட்டு வீட்டு வாசலில் போய் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. எங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்குது, கார வீடு. அதனால் நாங்கள் வந்து விளக்கு வந்து மலை ஏற்றலை, அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து பொருதி வச்சுட்டு நடந்தே வந்து, ஏன்னா 2 வீடு தள்ளி எங்கள் வீடு வந்துருச்சா, அதனால் வந்து நாங்கள் விளக்க வந்து பொருத்திட்டே நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம். இந்த மாதிரி எல்லாருமே ஒரே மாதிரி சேலை கட்டிட்டு அன்றைக்கி விளக்கையே நாங்கள் எடுத்துகிட்டு போகிறப்ப பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எங்கள் வீடு பக்கமாக இருக்கனால நாங்கள் மலை ஏற்றாம நாங்கள் அப்படியே வந்து விளக்க வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு எங்களுக்கு அன்றைக்கி அந்த திருவிழா நடந்தது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வாசலில் வந்து நின்றுட்டு அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்து வீடியோலாம் எடுத்தோம். அங்கேயும் வந்து நம்ம திருஷ்டியெல்லாம் சுற்றணும்ல, அதுக்காக வந்து இப்போ அத்தை வந்து திருஷ்டி எடுத்தாங்க. கோயில்லையும் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் வீட்டில் போய் நீங்கள் திருஷ்டி எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்கன்னு சொன்னனால நாங்கள் வாசலில் எல்லாருமே நின்று வீட்டுக்குள்ளே போனோம். ஏன்னா நம்ம வீட்டு வந்து வேலை நடந்துகிட்ருக்கனால ரொம்ப வந்து இந்த வயரிங் வேலைலாம் இன்னும் பார்க்காம இருக்குது. அதனால் ஒரு சில இடத்துல மட்டும் நாங்கள் லைட்டு போட்டு வச்சுருந்தோமா, அந்த இருட்டில் வந்து இந்த குத்து விளக்கை தூக்கிட்டு வந்தது பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. 9 பேர் வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து விளக்கு பூஜை வந்து பண்ணினோம். அந்த 9 விளக்கையுமே கொண்டு வந்து நாங்கள் கோயில் வீட்டில் வாசலில் வந்து வச்சுட்டு அங்கே வந்து ரொம்ப நேரம் அதை ஃபுல்லாக மலை ஏற விட்டுட்டோம் விளக்க அணைக்காமல். அப்புறம் எங்கள் அக்கா அவங்க 2 பேர் மட்டும் விளக்கு எடுத்துகிட்டு அவங்க ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அப்போ நாங்கள் எல்லாருமே அங்கே தான் இருந்தோம். அவங்க மட்டும் கொஞ்சம் நேரம் எரிய விட்டுட்டு மலை ஏற்றி வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே இருந்து ரொம்ப நேரம் பேசிட்டு வாசலில் வந்து கொட்டகை போட்டு சாப்பாடு வச்சுட்டு இருந்தாங்களா. நைட்டு வந்து எல்லோரும் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு நாங்கள் சாப்பிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நேரம் பேசிகிட்டும் இருந்தோம். இருட்டாக இருக்குது பாருங்கள் வீடு. இந்த இருட்டுக்குள்ளே அந்த விளக்கோட வெளிச்சம் தான் எங்கள் முகத்துலலாம் படுது பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த விளக்கோட ஒளியை பாருங்கள். எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வெளிச்சம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கோயில் வீடு பாருங்கள், உள்ளே வந்து இருட்டாக தான் இருந்துச்சு. இன்னும் வேலை நடந்துகிட்ருக்கு. நல்லபடியாக வேலை நடக்கணும், சீக்கிரமாக முடிஞ்சிடணும்னு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு தான் உள்ளே நுழைஞ்சோம் எல்லாருமே. ஏன்னா அடுத்த மாதம் வந்து சாமி கும்பிடணும், அதுக்குள்ளே வேலை முடிஞ்சால் ரொம்ப ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. இப்போ வாசலில் வந்து இந்த இடத்துல கொட்டகை போட்டிருந்தாங்க. அங்கே போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து நைட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது வந்து மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ.
மண்டல
பூஜை நடந்து முடிஞ்சோடனே கோயிலேருந்து மரியாதை வந்து செய்வாங்க எல்லாருக்கும். அதே மாதிரி மரியாதை கொடுத்து அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அங்கே பிறந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து விளக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. காமாட்சி அம்மன் விளக்கு வந்து கோயிலேருந்து எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க. பொம்பளை பிள்ளைங்க அப்படின்னா அந்த ஊரில் பிறந்து கல்யாணம் பண்ணி வெளியே போயிருப்பாங்கள்ல அவங்களுக்கு, கல்யாணம் பண்ணி வந்தவங்களுக்கு இல்லை, அந்த ஊரில் பிறந்து வெளியே போனவங்களுக்கு திருவிழாவுக்கு எல்லாரையுமே வர சொல்லியிருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் விளக்கு வந்து வச்சு கொடுத்தாங்க. யார் யார் வீட்டில் எத்தனை பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அந்த கோயிலில் வந்து விளக்கு வச்சு கொடுத்தாங்க. இப்போ அது எல்லாத்தையுமே வாங்கிட்டு இப்போ எங்கள் கார வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ அங்கே போய் உட்காந்து யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக வந்து எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துட்டாங்க. அது எப்படின்னு உங்கள்கிட்ட விளக்கமாக நான் சொல்கிறேன். எப்படின்னா, இப்போ எங்கள் சுகன்யா, வனிதா அவங்களாம் இருக்காங்கள்ல, அவங்களாம் இங்கே பிறந்து கல்யாணம் பண்ணி வெளியே போயிருக்காங்க. எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, எங்கள் பெரியம்மா இவங்களும் இங்கே பிறந்து கல்யாணம் பண்ணி வெளியே போயிருக்காங்க. இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்க கட்டி கொடுத்தவங்கள வர சொல்லி இந்த மரியாதை வந்து செய்வாங்க. அப்படித்தான் வந்து செஞ்சுருந்தாங்க. அதை வந்து இப்போ யார் யார் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தாங்க. எங்கள் பெரிய பெரியம்மா வந்து இல்லை, அவங்களோட பங்கு வந்து எங்கள் அண்ணனுக்கு வந்து போயிடும். அப்புறம் எங்கள் இன்னொரு பெரியம்மா வந்து எங்கள் அக்கா வீட்டில் இருக்காங்க. அவங்களும் வந்து வரல. சரி, அவங்க வரும்போது இந்த விளக்கு வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து பேசியிருந்தாங்க. ஏன்னா ஊர்லேருந்து அவங்க வந்தாங்கன்னா அவங்க பங்கு அவங்ககிட்ட கொடுத்துடணும். இது வந்து கோயில் சார்பாக கொடுக்குறனால அவங்கவுங்க விளக்கு வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறது தான் நல்லது. அதை வந்து இப்போ எல்லாருக்கும் இப்போ பிரித்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் பெரிய பெரியம்மாவோட பங்கை வந்து எங்கள் அக்கா வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. இவங்க வந்து எங்கள் பெரிய அக்கா, பெரிய பெரியம்மாவோட பொண்ணு, அவங்க வந்து வாங்கிட்டாங்க. எங்கள் பெரியம்மா இன்னொரு பெரியம்மாவோட பங்கையும் எங்கள் அக்கா வாங்கி வச்சுட்டாங்க. இப்போ எங்கள் அம்மாவோட பங்கை வந்து தக்ஷிகா வாங்கிருச்சு. சித்தி வந்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா வாங்குச்சு. சுகன்யா வாங்கிட்டு போனோடனே வனிதா வந்து அதோட பங்கை வந்து வாங்கிடுச்சு. இப்போ வந்து 6 விளக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க, 6 பேருக்கு. இப்போ உட்காந்து விளக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ சுகன்யா வனிதாவும் சொன்னாங்க, எங்கள் 2 பேருக்கும் விளக்கு வந்து கொடுத்துருக்காங்க, இப்போ வந்து உனக்கு இல்லை இல்லை, அதனால் நீ என்ன செய்கிறன்னா நீ அத்தை விளக்க நீ வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதாவது எங்கள் அம்மாவோட விளக்க. அப்புறம் வந்து இந்த எங்கள் அம்மாவோட விளக்கை வந்து வனிதா வந்து எங்கிட்ட வந்து கொடுத்துருச்சு. அதை வந்து நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த பையில் வந்து தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அப்புறம் இந்த விளக்கு. விளக்கு வந்து நல்லா அழுத்தமாக பெருசாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவோட பங்கு அப்படின்னால நானும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெளியில் வந்து சாப்பாடு வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, நம்ம வந்து அது வரைக்கும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்ட்டு. வீட்டுக்குள்ளே வந்து ஃபேன் எதுவுமே இல்லைங்க. ஆனால் சூப்பராக குளு குளு குளுன்னு இருக்கும். ஏன்னா பழைய வீடு பார்த்திங்களா, அதனால் வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். அந்த ஒரு லைட்டு தான் எரியுது வீட்டுக்குள்ளே. காற்று வந்து இந்த சைடு ஒரு வாசப்படி இருந்தனால அந்த வாசப்படிலேருந்து காற்று வந்து இங்கிட்ட அங்கிட்டும் போய் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம திரும்பி எப்போ ஊருக்கு வர்றது, எல்லோரும் எப்போ ஒன்று சேர்றது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா திருவிழா நம்ம கோயில் வீட்டில் அடுத்த மாதம் சாமி கும்பிட போகிறோம். அன்னைக்கு வந்து எல்லோரும் வருவோம், வந்துட்டால் எத்தனை நாளைக்கு இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் கலந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஃபேமிலியோட திருவிழாவுக்கு போகிறது, அதுக்கப்புறம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உண்மையிலே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். திரும்ப வந்து அந்த நாள்லாம் வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்போ நாங்கள் வந்து போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிடுவோம். எங்கள் ஊரில் நடந்த குத்துவிளக்கு பூஜை உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.